வணக்கம், நான் கதிர் அழகர்சாமி. உலகில் நடக்கும் வினோதமான தகவலோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நமது ஊர்களில் எத்தனையோ விவசாய முறை உள்ளது. ஆனால் ஒரு நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் மூன்று மில்லியன் பாம்புகளை வைத்து விவசாயம் மேற்கொள்கிறார்கள். சீன விவசாயிகள் மில்லியன் கணக்கான பாம்புகளை எவ்வாறு வளர்க்கிறார்கள் மற்றும் செயலாக்குகிறார்கள் என்று பார்க்கலாம். ஊர்வன தொழில்துறையின் உள்ளே சீனாவின் ஒரு சிறிய கிராமம் முப்பது விழுக்காடு நாகங்களை உற்பத்தி செய்கிறது. இங்கு மூன்று மில்லியன் நாகங்கள் உள்ளன. அவை பல தொழில்களில் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த கிராமம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் நாகங்களின் விவசாயத்திற்கான மையமாக மாறியது. இது சீனாவின் நாகங்கள் உற்பத்தியில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நாகத்தின் ஒவ்வொரு பகுதியும் மதிப்புண்டு. அதன் இறைச்சி, தோல், விஷம் ஆகியவை மருத்துவம் மற்றும் உணவுத் தொழில்களில் பயன்படுகின்றன. இங்குள்ள ஒவ்வொரு நாகத்தின் வாழ்க்கை ஒரு முட்டையில் தொடக்கி மூட்டை கட்டி விற்பதில் முடிகிறது. பெண் நாகங்கள் ஒன்பது முதல் பத்து மாதங்களில் முட்டைகள் இருக்கின்றன. பாம்புகள் உண்மையிலேயே ஒரு பொருளாதாரத்திற்கு முக்கியமான பங்கு வகிக்கின்றன. பாம்பு மாமிசம் மற்றும் விஷம் மருத்துவத் துறையில் முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. பாம்பு முட்டைகள் கவனமாக பராமரிக்கப்படும் மற்றும் எழுபத்து ஐந்து நாட்கள் கழித்து குஞ்சுகள் உருவாகின்றன. இவை நிலப்பரப்பிலிருந்து உயரமான இடத்தில் வளர்க்கப்படுகின்றன. பாம்பு விஷம் ஒரு திரவ தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய மதிப்பில் கிராம் விலை எழுநூற்று ஐம்பது டாலர் வரை விற்பனையாகிறது. பாம்பு விஷம் மருந்து தொழிலில் மிகவும் மதிப்புமிக்கது. சீன மரபியல் மருத்துவத்தில் பாம்பு இறைச்சி மற்றும் விஷம் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இது உள்ளூர் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் துணையாக இருக்கிறது. சீனாவில் நாகங்களை வளர்ப்பதற்கு பல முக்கிய காரணங்கள் முன்வைக்கப்படுகிறது. ஒன்று, நாகங்கள் பல்வேறு மருத்துவப் பொருட்களில், குறிப்பாக ட்ரெடிஷனல் சைனீஸ் மெடிசனில் பெரும்பங்காற்றுகிறது. நவீன மருத்துவத்திலும் பாம்பு விஷம் முக்கிய பயன்பாட்டில் இருக்கிறது. இரண்டு, நாகங்களின் இறைச்சி உணவுகளில் புதிய சுவையை ஏற்படுத்துகிறது என்பதால் பெரும்பாலானோர் விரும்பி சாப்பிடுகிறார்கள். மூன்று, நாகங்களின் இறைச்சி முற்றிலும் சத்தானதும் உயர்தரமான புரதமாக கணக்கிடப்படுகிறது. இது பொதுமக்களின் புரத தேவைகளை பூர்த்தி செய்கிறது. எப்போதும் ஒரு நாட்டில் ஒரு பகுதியினர் ஒரு பொருளை கொண்டாடி வரும் வேளையில் அதை உற்பத்தி செய்யும் தொழிலாளர்கள் நிலை கவலைக்கிடமாகவே இருக்கும். தீபாவளியில் வெடிகளை வெடித்து கொண்டாடுவோருக்கு பின்னால் அதை உருவாக்கும் தொழிலாளர்கள் மரணங்கள் இருப்பது போல சீனாவிலும் பாம்பு கடி மரணங்கள் நிகழ்கிறது. தொழிலாளர்கள் மரணம் மட்டும் உலகெங்கிலும் முறையான கணக்குகள் இல்லை என்பதே புள்ளி விவரங்கள் காட்டுகிறது. சீனாவில் நாக வளர்ப்பு விவசாயிகள் மத்தியில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் நூற்றி ஐம்பது பேர் வரை பாம்பு கடியால் பாதிக்கப்படுவதாக மதிப்பிடப்படுகிறது. இதில் இறப்பு விகிதம் இருபது விழுக்காடு நபர்கள் ஆக உள்ளது. அதாவது ஆண்டுக்கு சுமார் பதினைந்து முதல் இருபது பேர் வரை இறக்கலாம் என்று கூறப்படுகிறது. இறப்புக்கான முக்கிய காரணங்களாக கூறப்படுவது பாதுகாப்பு உபகரணங்களின் பற்றாக்குறை, முறையான பயிற்சியின்மை, அவசர சிகிச்சை வசதிகள் போதாமை ஆகும். லாபமீட்டும் முதலாளிகள் தங்கள் தொழிலாளர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லாத நிலையில் பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்தினால் மனிதம் காக்கப்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.